நார்மலா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடி வந்து ப்ரமோஷன்ஸ் எல்லாமே வந்து கரெக்ட் பண்ண வருவாங்க நீங்க படம் ஹிட் தான் இன்னைக்கு இந்த விழா வந்து நடக்குது கோவட்டி சாரோட தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு பத்தி ஸ்ரீ மூவிஸ் என் ஸ்ரீ பிரசாத் இணைந்து வழங்கும் செப்டம்பர் ஐந்து முதல் உலகெங்கும் சின்ன வயசுலயே இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற வேம்பேரா நடிக்கிறீங்க ஆக்சிடென்ட்ல பின்னு பின்னு பின்னீங்க உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு உட்பி ஒரு பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அதை பத்தி நினைச்சு பாத்தீங்களா இல்ல அத பத்தி நினைச்சே பாக்கல அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து நீ ஆக்ஷன் பண்ண போறியா சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பாத்துக்குமா அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு ஸோ அத அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல பட் ஹோப்ஃபுல்லி இட் ஒன்ட் பி அ ப்ராப்ளம் தேங்க்ஸ் மேக் சார் துல்கிர் சார் திட்டல் ஓனமாட்டுக்கள் தேங்க் யூ தேங்க் யூ ஓகே சார் இப்ப புரொடியூசரா வந்து இப்போ நூறு கோடி தாண்டி இருக்கு இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்க எடுக்க போறீங்க இன்னும் எத்தனை கோடி நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்க அந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்க என்ன கிஃப்ட் தர போறீங்க அடுத்தது இதை தமிழ்ல டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா அவரை பத்தியும் சொல்லுங்க பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையா ஐ திங்க் பின் கொலாபரேட்டிங் அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு அவர் இருந்தா அவர் அவர் பார்த்துப்பாரு அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்டேட் தமிழ் படத்தோட அதே ஃபிளேவரில் அவர் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்கு ஸோ தேங்க்யூ பாலா சார் ஆக்சுவலி இப்போ கோட் மென்ஷன் பண்ணு அங்கே ஸ்டேஜில் தேங்க்யூ சார் நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க பட் கண்டிப்பாக வி வில் ஆல்வேஸ் ஐ திங்க் கொலாபரேட் நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம் அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டா பண்ணுவார் ஐ திங்க் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இந்த படத்துல எல்லாருமே எல்லாமே பேஷனட்டா தான் பண்ணிருக்காங்க இது இப்போ நம்ம ஐ திங்க் முதல்ல பிளான் பண்ணி இருக்கிறது அது இனியும் க்ரோ ஆகாம தெரியாது பிகாஸ் இதுல அவ்வளவு ஸ்கோப் இருக்கு அவ்வளவு வந்து ரிசப்ஷன் பார்த்ததுக்கு அப்புறம் ஐ திங்க் இப்போ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு ஆனா ஐ திங்க் இது ஒவ்வொரு படமா இது பெருசா பெருசா ஆக போகுது ஸோ ஐ திங்க் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும்

லவ் நான் பார்த்ததுலேருந்து ஸோ ஐ திங்க் த ஃபிலிம் இஸ் ரியலி கனெக்டட் அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்குது இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும் இந்த ஃபஸ்ட் படத்தில் ஆக்சுவலி த ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அளவு புரியல அந்த ஃபஸ்ட் ஷோ ஃபஸ்ட் டேக்கு அப்புறம் ஐ திங்க் இட் டுக் ஆஃப் அந்த ஃபஸ்ட் டே கூட இங்கே ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்துலையும் மலையாளம் வருஷனே பார்த்துட்டு அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆன்லைனில் அதுவே இட் வாஸ் ஹெல்பிங் த ஃபிலிம் எல்லா இடத்துலையும் சோ அந்த ஐ திங்க் இப்போ நம்ம அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் இருக்கோம் சார் இல்லை சார் நார்மலா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடி வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து கரெக்ட் பண்ண வருவாங்க நீங்க படம் ஹிட் ஆனதுனால தான் இன்னைக்கு இந்த விழா அங்கே வந்து நடக்குது இது என்னன்னா இப்போ இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரோமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோராக தெரியல ஆக்சுவலி நாங்க ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்தது ஸோ அட்லீஸ்ட் மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம் இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம் ஆனால் அங்கேயே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் ஆர்கானிக்லி வேர்ட் ஒப்போ நல்லா இருந்தால் தென் வில் கோ அண்ட்

ஹலோ ஹர் ஓகே ஓகே கல்யாணி இதுக்கு முன்னாடி இங்க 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 இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியால ஹீரோன் ஓரியண்டட் மூவிஸ் வர்றதுக்குது எதுவுமே 100 குரோஸ் வந்து அச்சிவ் பண்ணது இல்ல சோ சோஷியல் மீடியால பாத்தீங்கனா யுவா தி ஃபர்ஸ்ட் வன் அப்படினு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க அத பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியன் யூரோயின் 100 கோர் கிளப்ல ஜாயின் ஆயிருக்கீங்க சார் ஆப்வியாஸ்லி ஓவர் வெண்டா தான் இருக்கேன் ஆ பட் ফুল ஃபுல் கிரெடிட் கோஸ் டு தி டீம் இது என்னோட ஒரு Um, like it's not a solo film in any way in my in my head Um, i think we're all just very happy that we are getting such big numbers we're breaking paths we're making history in some way or the other so yeah that's all i can say Oops. director sir

எப்பவுமே வந்து டேரக்டர் வந்து உங்ககிட்ட இங்க சொல்லுங்க எப்பவுமே வந்து டேரக்டர் வந்து உங்ககிட்ட வந்து கதை சொல்லுவாங்க நீங்க ஹீரோன்ட்டு இப்ப புதுசா வந்து டேரக்டர் சொல்லும் போது வேற ஹீரோ சார் ஆனா வந்து லேடி ஹீரோயின் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்மளுக்குலாம் இது வரலையடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஏதாவது யோசனை வந்துச்சு உங்களுக்கு இல்ல நான் ஆக்சுவலி நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கும் எனக்கு எனக்கு உள்ள இருக்கிற ஆசைன்னா எனக்கு ஆக்சுவலி சினிமானா அவ்வளோ ஒரு கிரேஸ் ஒரு கிரீட் ஆனா என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும் நான் ஒரு ஒரு வருஷத்துல ஒரு எவ்வளோ ஒரு படம் தான் நடிக்க முடியும் ஆனாலும் எனக்கு எனக்கு இன்னும் இன்னும் நிறைய கதைகள் சொல்லணும்னு ஆசை ஸோ எப்பவுமே எங்க பேனர்ல எங்க கம்பெனியில நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆனால் இவ்வளவு பெரிய வெற்றியா வரல பட் எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது ஐ லவ் தி ஃபேக் ஐ திங்க் எனக்கு ரோம் மோஸ்ட் எக்ஸைட்டிங்கா இருந்து தர் இட்ஸ் அ லேடி சூப்பர் ஹீரோ ஏன்னா அது யாரும் வரைக்கும் பண்ணல ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை ஆனாலும் ஒரு ஒரு அதுல ஒரு அட்ராக்ஷன் இருக்குது நம்ம நான் இவ்வளவு லாங்குவேஜில் நான் எப்பவுமே கதை கேட்கறேன் கேட்டுட்டே இருக்கேன் அப்போ அங்கே இங்கேயெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ இது இது கேட்டுப்பே நான் மிரட்டா எக்ஸைட்டட் ஆனேன் அது மட்டும் இதுல இவ்வளவு பொட்டென்சியல் இருக்கு லோர்ல இவ்வளவு கேரக்டர்ஸ் இருக்கு இதெல்லாம் எங்க ஊர்ல ஆல்மோஸ்ட் லைக் முத்தசி கதைகள் கிராண்ட் மதர்ஸ் நம்ம கிட்ட சொல்ற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும் அப்ப அவங்களை வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆகலாம் இது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல ரொம்ப ஆப்வியஸா இருக்கு அப்படி கூட தோணுச்சு சோ எனக்கு அந்த அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது தென் இதுல நம்ம குரூப்ல இருந்த இந்த டீம்ல இருந்த நிறைய பேர் நான் இப்போ நிமிஷ் பங்களான்ல ஜேக்ஸ் நிறைய படங்கள் நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம் ஸோ எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க அண்ட் டாமினிக் நிமிஷ் ஒரு அவங்கள ஒரு வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சது எப்பவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தா எனக்கு எப்பவுமே அந்த அது ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லா படத்துலேயும் அதான் ஒரு மேரேஜ் அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்துல ஸோ அவங்க பக்கவா இருந்தாங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்க தென் விவ் டு ஃபைன் சந்திரா அண்ட் கல்யாணி ஜஸ்ட் ஃபெல்ட் லைக் மோஸ்ட் ஆப்வியஸ் அதுல நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ண விட ஐ திங்க் எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணி பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எஃபர்ட் இந்த கதை கேட்டு கேட்ட ஐ திங்க் ஓகே சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்க அவங்க அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டாங்க நாங்க புஷ் பண்ண ஒன்று ஒரு செவன் மந்த்ஸ் லேட்டு தான் ஷூட் அந்த போடணு

இருக்கும் டுவலைட் ஞாபகம் வந்திருக்கும் ஸோ அதை தாண்டி இது ஒரு கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எந்த யூனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்க சூஸ் பண்ணீங்க ஆஸ் அப் ப்ரொடியூஸராக அண்ட் எந்த பாயிண்ட்ல இதை ஸ்டோரியாக கிரியேட் பண்ணீங்க மிஸ்டர் டேரெக்டர் டோன் நிக் ஆஸ் நான் யூன் நடிக்கிற படத்துல கூட எனக்கு இது கமர்ஷியலா ஒர்க் அவுட் அது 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 செக் பண்ணது எனக்கு தெரியாது இஸ் இ கதையா ஒரிஜினான ஒரு கதையா ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா அதில் எங்கேயோ ஒரு ஒரு சோல் லேவல் மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகும் ஸோ நான் அந்த மாதிரி கதை எனக்கு கேட்டேன் ஐ கனெக்ட் எனக்கு ஐ லவ் ஸ்டோரிஸ் அது நாவல்ஸ் எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும் ஸோ எனக்கு இதுல ஆனா அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது கமர்ஷியலா நல்ல மியூசிக் நல்ல காஸ்டிங் இப்படி எல்லாம் கமர்ஷியலாக எனக்கு தெரியும் அவ்வளவுதான் ஐ அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் கமர்ஷியலைசிங் சினிமா தட்ஸ் மை ஒன்லி அண்டர்ஸ்டாண்டிங் பட் இல்லைன்னா ஜஸ்ட் மை லவ் ஸ்டோரிஸ் அண்ட் அண்ட் ஐ திங்க் ஜஸ்ட் அண்ட் பீப்புள் வி ஆல்சோ ஹேவ் டு நாட் எவ்ரிபடி கேன் அவங்க சொல்ற மாதிரி சொல்ற அவங்க நரேட் பண்ற விதத்துல அது படமா கிரியேட் பண்ற எல்லாருக்கும்

ஸ்ரீ லட்சுமிஸ் என் ஸ்ரீ லட்சுமி பிரசாத் இணைந்து வழங்கும் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உலகெங்கும்